வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சதுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய நாயுடு மோடிக்கு சபாநாயகர் தேர்தல் அதுக்கப்புறம் எல்லா இதுலேயும் பிரச்சனை கொடுப்பாரு அப்படிங்கிறது எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி அதாவது இன்னைக்கு ஜெகனை மோடிக்கிட்டே நெருங்க விடாமல் பண்ணுறது ஒன்று, அதே மாதிரி பவன் கல்யாணம் நெருங்க விடாம முடியாமல் பண்ணுறது அப்படின்னு தன்னுடைய அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்கிறாங்கல்ல, அதாவது அவருடைய அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் வலிமையானதுங்கிறது தொடர்ந்து நாயுடு நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். எவ்வளோ நீங்கள் அனுபவசாலியாக இருந்தாலும் அது வந்து சில நேரத்தில் தப்பாக போயிடும். சரி, நாயுடு அப்படி பிஜேபிக்கு என்ன குடைச்சல் கொடுக்குறாரு எல்லாரும் நினைப்பாங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்தலில் குழப்பம், அதுக்கப்புறம் அது போட்டாங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்க, அதை விட முக்கியமானது பேப்பர் லீக் மேட்டரில் ஏதாவது பேசணும்னா சிக்கலாயிரும்னு சொன்னோம். இப்போ நம்ம சொல்கிறது கூட ஒரு நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தா இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியும். நாயுடு என்ன பண்ணுறாரு? நாயுடுவை நம்பி இன்னைக்கு மோடி இருக்கார். ஆனால் மோடி என்ன நினைப்பார்? நாயுடு நாளைக்கு கழட்டி விட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவார்? ஜெகன் வழியை வந்து ஆதரவு தராங்கிறாரு, தந்துட்டார். அப்போ ஜெகனை வந்து புறக்கணிப்பதை மோடி விரும்ப மாட்டார். ஆனால் மோடியும் ஜெகனும் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சாலே நாயுடு வாபஸ் வாங்கிடுவார். அது தெரிஞ்சுதான் மோடி அமைதியாக இருக்கார். ஏன்னா இவருடைய எண்ணிக்கை அதிகம். அப்போ ஜெகன் வழியே வர ஜெகனை தள்ளி விட்டுட்டீங்கன்னா, தள்ளி விட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஆதரவு வேணான்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அவருக்கு எதாவது இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி பண்ணால் அவர் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார். அப்போ நாயுடு என்ன பண்ணணும்? வேணும்னே ஜெகனுக்கு ஏகப்பட்ட குடைச்சல் கொடுக்கணும். அவர் ஐயா பாருங்க இந்த மாதிரிலாம் குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு யார் மோடிக்கிட்ட சொல்லுவார். மோடி காப்பாற்ற வந்தாருன்னா உங்கள் வேலையை பாருங்கன்றவார். காப்பாற்ற முதல்ல வரமாட்டார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடிகிட்ட சொல்லி இடி கேஸ்லாம் ஏகப்பட்டது இவர் மேலே போட வேண்டியது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக மோடி மேலே ஜெகனுக்கு கோவம் வரும். ராகுல் காந்தியை வேணான்ட்டீங்க, இப்போ மோடி உங்களை அடிக்கிறாரு, மோடி உங்களை அடிக்கிறாரு, அவர்கிட்ட நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை சும்மா இருக்க ராகுல், அதாவது ராகுல் உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் உங்களுக்கு மோடி தான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எதிரி. ரொம்ப உங்களுடைய மசோதாவெல்லாம் ஆதரிச்சேன் மோடி, நீங்கள் என்ன கை விட்டுட்டீங்களே அப்படின்னு கோபம், ஜெகனுடைய கோபம், ஜெகனுடைய கோபம் மட்டும் இல்லை, அவங்க கட்சிக்காரனுடைய கோபம் மோடி மேலே திரும்பும். ராகுல் காந்தி நல்லதான்ப்பா, ஒன்றுமே பண்ணலையப்பா, ஏன்பா அவர் மேலே ஜெகனுக்கு இவ்வளோ கோபம்? காங்கிரஸ் தான்ப்பா உங்கள் அப்பா வளர்த்தது, உங்கள் குடும்பமே இன்னைக்கு காசு வச்சிருக்கீங்கன்னா அது காங்கிரஸ் தானே அப்படின்னு அங்கே இருக்க தொண்டர்களே பேசுவாங்க. அப்போ என்ன நாயுடு ஒரு கணக்கு பண்ணுறார், கட்சியில் ஒரு பிரச்சனை வரும், ஜெகன் கட்சியும் உடைச்சாச்சு, மோடிக்கும் ஜெகனுக்கும் ஒரு சண்டையும் மூட்டியாச்சு. அப்போ என்ன பண்ணுறது? இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம், குண்டூரில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை இடிக்கிறார். கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறது நல்லா தெரிஞ்சு இடிக்கிறாருன்னா அவர் ஒரு முடிவு கொண்டார். அதே மாதிரி இந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா, அந்த பங்களா வந்து அதாவது கவர்மெண்ட் பங்களா வந்து விசாகப்பட்டினம்ங்கிற நல்ல ஏரியா தான் உண்மையிலேயே, நல்ல நல்ல எண்ணத்துலேயே ஏதோ ஒரு எண்ணத்தில் கட்டினார். ஆனால் அவருடைய சொந்த கட்டடம் இல்லை. ஆனால் எல்லா தொலைக்காட்சிகளையும் பார்த்தா அது எதுவோ சொந்த கட்டடம் மாதிரி சொகுசு பங்களா மர்ம பங்களான்னு போட்டு அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரியான வேலைகள் தொடர்ந்து நாயுடு தரப்பில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேருந்து ஒன்று புரியுது, நாயுடு ஒரு முடிவு பண்ணிட்டார், அசரவே கூடாது, அடி அடின்னு அடிச்சு காலி பண்ணிடணும்.
அப்போ இது ஒரு சந்தேகம். ஏற்கனவே மோடி என்ன நினைப்பார், அவர் ஏற்கனவே நம்ம ஜெகன் சொல்லிட்டார், என்கிட்ட 14 பேர் இருக்காங்க, நாங்கள்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு. என்ன புலி மேலே இருக்கிற என்கிட்ட வந்து படுத்துக்குவாங்க, அவங்க தொண்டர்களுக்கு ஆதரவு தர பரவாயில்ல, நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இவர் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு இடிக்கிறார் அவர். அப்போ இப்போ அடுத்த கட்டம் என்னென்னா, அவர் மேலே நிறைய இடி கேஸு, காங்கிரஸ் போட்ட கேஸ், அதெல்லாம் இப்போ தூசு தட்ட சொல்லி மோடிக்கிட்ட அழுத்தம். சபாநாயகர் தேர்தலில் கேட்பார்ல, சார் சபாநாயகர் நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த கேஸை உடனே போடுங்க அப்படின்னா மோடி மேலே எப்படி இவர் என்ன சொல்லணும் ஜெகனு, மோடி வந்து எங்களை பழி வாங்குகிறாருன்னு சொல்லுவாரா, இல்லை நாயுடுவுடைய தூண்டுதலில் மோடி எங்களை பழி வாங்கினாருன்னா ரெண்டு பேரையும் குற்றச்சாட்டுற மாதிரி ஆகுது. அப்போ நாயுடுவையும் பகைச்சிக்கிறீங்க, ஏற்கனவே நாயுடுவை பகைச்சு தான் ஆகணும் தொழில், தேவையில்லாமல் மோடியை சண்டை போடுறீங்க, ஏற்கனவே ராகுல்கிட்ட சண்டை போட்டீங்க, அப்போ உங்களுடைய நட்பை யார் வருவா? இப்போ ஜெகன் 5 வருஷம் எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? அப்போ ஜெகனை லாக் பண்ணுறதுக்கான வேலையை ரொம்ப கிளவராக நாயுடு பண்ணுறார். இது நாயுடுவோட சாமர்த்தியம். எங்கே ஜெகன் தப்பு பண்ணாருன்னா, போன தேர்தலில் நாயுடு கூட பிஜேபி கூட்டணி வச்சுட்டாங்கல்ல, நீங்கள் என்ன சும்மா கொடுக்கக்கூடாதுல்ல, நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், மதவாத பிஜேபின்னு சொல்லியிருக்கணும். சொன்னீங்களா? இங்கே எடப்பாடி வீணாக போன மாதிரி வீணாக போயிட்டீங்க. அனுபவிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். தேவையில்லாமல் சந்திரபாபு நாயுடு தொட்டது தப்பு. தொடர்றதுக்கு முன்னாடி பிஜேபிட்ட ஒரு டீலிங்காவது நீங்கள் போட்டிருக்கணும். பிஜேபிக்காரங்க கரெக்டாக உங்களை முடிச்சு விட்டாங்க. இது ஒரு பக்கமாக. அதாவது என்னென்னா, இப்போ அடுத்த கட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெகன்ட்ட இருக்க 4 எம்பிக்கள் மீது பிஜேபியும் ஒரு கண்ணு, நாயுடும் ஒரு கண்ணு. என்னங்க நாயுடு தூக்கிடுவாரான்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், போன தேர்தலில் ஒய்எஸ்ஆர்லேருந்து வந்த 3 பேருக்கு எம்பி பதவி கொடுத்து 3 பேரும் ஜெயிச்சிட்டாங்க டிடிபியில். அதனால் 4 பேரும், ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் அந்த 4 பேர் வந்து ஜெகன் விட்டு போடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்களாம் ஏகப்பட்ட பெரிய பணக்காரங்க. என்ன பிரச்சனைடா, பணக்காரங்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஈடி கீடின்னு ஏகப்பட்ட கேஸ் வந்து என்னங்க பண்ணுவீங்க? அதில் சொல்ல முடியாது. நீங்கள் பவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது ஜெகன் வந்து தேற மாட்டாருன்னு இருந்தால் 3 பேர் இந்த பக்கம் போகிறாங்க, அவங்களுக்கும் சீட்டு கொடுத்து டிடிபியில் நிற்க வச்சாங்க. ஜெகன் இருக்கும்போது டிடிபியிலேருந்து ஆள்லாம் இந்த பக்கம் வந்தாங்க, இப்போ அங்கேருந்து இந்த பக்கம் போகிறாங்க. என்ன ஜெகனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி கம்யூனிட்டி அந்த அளவுக்கு நீங்கள் சாதாரண இடப்பட முடியாது, பெரிய அளவுக்கு பணம் வச்சுருக்காங்க, பேக்கப் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக ஜெகன் விழுந்துட மாட்டார். அவருக்கும் நெட்வொர்க் நிறைய ஆகுது, பணம் எக்கச்சக்கமாக ஆகுது. ஏற்கனவே சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, அதனால் சிறையில் கொஞ்ச நாள் இருக்க வேணும். அதனால் ஜெகன் வந்து ஒரு அவரே சொல்லிட்டார், ஒரு 6 மாதம் நான் வருவேன், சட்டசபைக்கு போக மாட்டார் பொழுது 6 மாதத்தில் வருவேன். அப்போ ஜெகனை ஓரளவுக்கு முடிக்கிறதுக்கான வேலை பண்ணியாச்சு. அடுத்த கட்டம், அடுத்து என்ன பண்ணுவார், பவன் கல்யாண் இருக்கார்ல, அவரு மோடிக்கு ஆதரவு தந்தால் என்ன பண்ணுறது? ஒரு எம்பினாலும் பிரச்சனை, 2 எம்பி வச்சிருக்காரு, ஒரு எம்பி என்ன பண்ணலாம், சரி வாப்பா நீங்கள் துணை முதல்வர் ஆக்கிடு. அவருக்கு ஒரே கொண்டாட்டம். ஏன்னா துணை முதல்வருக்கு பவரே இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஓபிஎஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார்ல, அந்த மாதிரி ஒரு பதவியே இல்லைங்கன்னாரு. இந்த துணை பிரதமர் இவங்களுக்கெல்லாம் அது பவரே இருக்காது, ஆனால் பேர். அப்போ என்ன நினைப்பாரு, பவன் கல்யாணை கூப்பிட்டு நீங்கள் துணை முதல்வர் கொடுத்தா அங்கே இருக்கக்கூடிய பவன் கல்யாண் ஆளுங்க பவன் கல்யாண் மகிழ்வார். ஆனால் அரசியல் ரொம்ப அனுபவமிக்கவர்கள் என்ன நினைப்பாங்க, அழகாக கூப்பிட்டு பக்கத்தில் உட்காரிச்சிட்டார், இனிமேல் கவர்மெண்ட் எடுத்து பேச முடியாது, பவரும் இல்லை, சும்மா பேர், கவர்மெண்ட் எதுவும் பேச முடியாது. என்ன பண்ணுவீங்க, நாயுடு என்னென்ன பண்ணுறாரோ கெட்டது பண்ணுறாரோ கண்டிப்பாக மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி வரும். அந்த எல்லா விஷயத்துக்கும் பவன் கல்யாணும் உடந்தை, பிஜேபியும் உடந்தை. அப்போ அடுத்து ஜெகனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வேற கட்சியே இல்லையே, ஜெகனுக்கு மட்டும் இல்லை, ஜெகனை அடிக்கிறதன் மூலமாக காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஷர்மிளா என்ன பண்ணுவாங்க, நாயுடு மோசம், நாயுடுடைய ஆட்சியே சரியில்லைம்பாங்க. அப்போ ஜெகன் பேசுனா நாயுடு தூக்கி உள்ளே போட்டுருவார், ஷர்மிளா பேசுனா விட்டுருவார். ஏன்னா நாயுடு என்ன யோசிப்பார், ஜெகனை நம்ம வளர்க்க முடியாது, நிறையா வளர்ந்துட்டார், காங்கிரஸ் வளரல, அது இருந்துட்டு போட்டோம், காங்கிரஸாக ஜெகனான்னு அடிச்சுட்டு இருக்கட்டும். அப்போ வேணும்னு ஷர்மிளாவை தூக்குறது, ஷர்மிளா வளர்த்து விடுவதன் மூலமாக ஜெகனை கார்னர் பண்ணும். ஷர்மிளா பாருங்க எல்லா விஷயத்திலையும் மும்முரமாக இருக்காங்க. ஏன்னா ஷர்மிளாவுக்கு பின்னாடி காங்கிரஸுங்கிற பெரிய கட்சி இருக்குது, இருக்குதோ இல்லையோ தொண்டர்கள் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பிஜேபி பண்ணுறாங்கல்ல, 10 பேர் தான் இருக்காங்க, எவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ இது ஒரு கணக்கு. அப்போ பவன் கல்யாண் அப்படிங்கிறவரை கூட வச்சு எதிர்கட்சியே இல்லைங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆந்திராவில் பாருங்க, யார் எதிர்கட்சி? இவர் சொல்லிட்டார், யார் நம்ம ஜெகன் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நான் 6 மாதத்துக்கு அப்புறம் தான், ஏன்னா நமக்கு தெரிஞ்ச 5 வருஷம் அவர் போக மாட்டார், உள்ளே போனீங்கன்னா பிரச்சனை, அதனால் உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கு நடுவில் தாங்க மாட்டார். ஏற்கனவே நாயுடு வேறு அழுதுட்டு போய் உள்ளே வந்திருக்காரு, அதனால் வெளியிலே இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, உள்ளே போனாருன்னா நான் நம்ம ஜெகனை ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு தெரியும், அதனால் போக மாட்டார், உள்ளே அவமானப்பட மாட்டார். அதனால் அவர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒன்று பண்ண கேஸ் போட்டு உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்கார் நாயுடு. அப்போ கவர்மெண்ட்டுக்கு எதிராக யார் பேசுவா? பவன் பேச மாட்டார், பவன் கல்யாண் பேச மாட்டார், பிஜேபி பேசாது. அப்போ யார் எதிர்கட்சி? காங்கிரஸ் தான். சூப்பர் கொண்டாட்டம். காங்கிரஸ் சத்தம் இல்லாமல் காங்கிரஸை ஜெகன் வளர்க்குறாரு. இது மோடிக்கு தெரியுமான்னு தெரியும், அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அது, ஏன்னா காங்கிரஸ் மற்ற கட்சி வளர்றத வேணா ஏற்றுக்குவார், காங்கிரஸ் வளர்றதை ஏற்றுக்க மாட்டார். காங்கிரஸ் அதாவது என்னன்னா இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் ஷர்மிளா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க இனிமேல் வருவாங்க. அப்போ நாயுடு என்ன கணக்கு போடுறாரு, பையனுக்கு சத்தமே இல்லாமல் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருவோம் அப்படிங்கிறதுனால எதிரிகளை எல்லாம் பந்தாடுவதற்கு இன்னைக்கு பிஜேபி தேவை. முதல் நோக்கம் பவன் கல்யாணும் ஜெகனும் மோடிக்கு எதிரியாகணும். அதற்கு அழகாக அவங்கள வச்சு அவங்க கண்ணை வச்சு அவங்கள குத்துற மாதிரி காயின் ஊற்றிட்டு இருக்காரு. சில பேர் சொல்லுவாங்கல்ல, வெளியிலேருந்து ஆதரவும்பாங்க, ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க வெளியிலேருந்து ஆதரவு தரேன். ஏன்னா இப்போ பவன் கல்யாண் ஒரு வேளை இல்லைங்க எனக்கெல்லாம் ஏன்னா மெஜாரிட்டியாக இருக்கார், அதாவது நாயுடு மெஜாரிட்டியாக இருக்கார். அவர் நினைச்சா பவன் கல்யாணம் உள்ளேயே சேர்த்துருக்க வேணாம், சேர்க்கறதா சாமர்த்தியம். அவர் உள்ளே வச்சுக்கிட்டு எதுவுமே பேச முடியாது. இனிமேல் என்ன பேசுவீங்க, உள்ள கவர்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டீங்க. பவன் கல்யாண் ஆளுங்க இனிமேல் கட்சி வளரும், கட்சி அப்படியே இருக்க வேண்டியதான், கடைசி வரைக்கும் அதே மாதிரி தான், வேற டெவலப்பே ஆகாது. ஏன்னா அவர் நடிகராக இருந்து வந்தவர், நடிகராக இருக்கவருக்கு அரசியல் தெரிஞ்சிருக்கணும், அவருக்கு தெரியல, அவ்வளோதான். மக்கள் ஓட்டு போட்டாங்க, வந்துட்டாங்க. இப்படி ஒரு பயங்கரமான திட்டத்துடன் நாயுடு இருக்கார். இது என்ன மோடிக்கு தெரியுமானா, மோடி பிஜேபியில் எல்லாரும் தெரியும், நாயுடு ஏதோ ஒன்று பண்ணுறாரு, விவரமாக பண்ணுறாரு. இப்போ ஜெகனுடைய ஆதரவும் போச்சு. இப்போ ஜெகன் வந்து 14 எம்பி ஆட்ட போவார். அங்கே கேட்டோம்னா கேட்ட வரைக்கும் காங்கிரஸில் இப்போதைக்கு ஜெகன்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா எப்போ வந்து ராகுல் காந்தியை பற்றி அவர் சொன்னாரோ வேணான்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ என்னென்னா காங்கிரஸ் சிக்னல் கொடுத்துருச்சு, நாங்கள் பேசலன்னா மோடிக்கு தெரிஞ்சு போயிடும். மோடியும் கை விட்டார், ராகுலும் கை விட்டாருன்னா நாயுடு போட்டு அடி என்ன அடிக்க வேண்டியதான். அப்போ யார் மேலே நீங்கள் பாய்வீங்க? இன்னொன்று காங்கிரஸ் அமைதியாக இருக்குது. இப்போ இனிமேல் என்ன பண்ணுவார், ஜெகனே வாலண்டியராக இப்போ சொன்னார்ல, பேலட் பேப்பரே பரவாயில்லைங்க, ஏன் சொல்கிறாரு இவ்வளோ நாளைக்கு அப்புறம்? இன்னும் கொஞ்ச நாள் என்ன சொல்லுவார்னா, ராகுலே நல்லவர் தாங்க, இந்தியா கூட்டணிக்கு நான் ஆதரவு தருகிறேன்னு சொன்னாலும் சொல்லுவார்.
ஆனால் இந்தியா கூட்டணி இது ஏற்றுக்காது. ஏன்னா இந்தியா கூட்டணி என்ன நினைக்கிறா, எப்படினாலும் நாயுடு வரப்போறாரு, ஏன் தேவையில்லாமல் ஜெகனை தூக்கி சுமக்கணும், ஜெகனை தூக்கி உள்ள ஜெகன் உள்ளே வந்தால் மட்டும் ஆட்சி அமைச்சிருவோமா? இல்லை. அப்போ ஜெகனுடைய ஆதரவு இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை, பேசவே வேணாம். இப்போ நாயுடு என்ன நினைப்பாரு, பரவாயில்லப்பா இந்தியா கூட்டணி நமக்காக வந்து ஜெகன்கிட்ட பேசாமல் இருக்காங்க நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் உண்டு. அடுத்தது ஜெகனுக்கு கண்டிப்பாக ஒரு நேரம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எதிர்கட்சியே இல்லைங்கும் போது ஜெகன் தான். அதை வந்து ஜெகன்கிட்ட எல்லா விஷயம் மிஷினரி இருக்குது, ஆனால் தாக்கு பிடிப்பாரான்னு சந்தேகம். ஒழுங்கான வாய்ப்பை பயன்படுத்தினால் ஷர்மிளா இந்த 5 வருஷம் இருக்குது, ஷர்மிளா வளர்றதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் வாக்கு வங்கியாவது உயர்த்துவாங்க, இல்லை மாற்று கருத்து இல்லை. மற்றபடி ஜெகனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.